பாதை. பிறப்பு மற்றும் சிறுவயது 1847. அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலம் மிலான் என்ற இடத்தில் 1847 பிப்ரவரி 11 அன்று பிறந்தார். சிறுவயதில் காது கேளாத நிலை, ஹியரிங் ப்ராப்ளம் ஏற்பட்டது. அதனால் பள்ளியில் படிப்பதில் சிரமம். பள்ளியில் கஷ்டங்கள். எடிசன் பள்ளியில் முட்டாள் பையன் என்று சொல்லப்பட்டார். ஆசிரியர்கள் அவரை படிக்க முடியாது என்று கூறினர். ஆனால் அவருடைய அம்மா நான்சி எடிசன் அவருக்கு வீட்டிலேயே கற்றுத்தந்தார். வேலைக்காக போராட்டம். சிறுவயதிலேயே குடும்பத்துக்கு உதவ கத்திரிக்கோல், சாக்லேட், பத்திரிகைகள் விற்றார். ரயிலில் பயணிகளுக்கு செய்தித்தாள்கள் விற்றுக்கொண்டு வாழ்ந்தார். ரயிலில் இருந்தபோது தான் சிறிய ஆய்வுக்கூடம் அமைத்து சோதனைகள் செய்தார். முதல் சோதனைகள் தோல்வி மற்றும் முயற்சி. சிறிய வயதிலிருந்தே விஞ்ஞான ஆர்வம் இருந்தது. ஆனால் பல சோதனைகள் தோல்வியில் முடிந்தன. தோல்வியை அவர், நான் தோல்வியடைந்தது இல்லை, அது வேலை செய்யாத ஒரு வழியை கண்டுபிடித்தேன் என்று எடுத்துக்கொண்டார். கஷ்டங்களிலிருந்து கண்டுபிடிப்புகளுக்கு செல்லும் பாதை. எடிசன் டெலிகிராப் இயந்திரம் பற்றி ஆர்வம் கொண்டார். அதற்காக அவர் பல இரவுகள் தூங்காமல் வேலை செய்தார். பின்னர் அவர் உருவாக்கிய ஆட்டோமேட்டிக் டெலிகிராஃப் மிகுந்த கவனத்தை பெற்றது. பெரிய கண்டுபிடிப்புகளுக்கான போராட்டம். எடிசன் மின் விளக்கு, எலக்ட்ரிக் பல்ப் கண்டுபிடிக்க ஆயிரக்கணக்கான முறை முயற்சி செய்தார். 1000 முறை தோல்வியடைந்த பிறகே வெற்றி கிடைத்தது. நான் 1000 முறை தோல்வியடைந்தது இல்லை, வேலை செய்யாத 1000 முறைகளை கண்டுபிடித்தேன் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார். வெற்றியின் உச்சி. மின்விளக்குடன் கூட அவர் பேட்டரிகள், கிராமபோன், மூவிஸ் கேமரா போன்ற பல கண்டுபிடிப்புகளை செய்தார். அவர் பெயரில் 1093 காப்புரிமைகள், பேட்டன்ட்ஸ் பதிவு செய்யப்பட்டன. வாழ்க்கையின் பாடம். சிறுவயதில் பள்ளியில் முட்டாள் என்று சொன்னவரே உலகின் மிக பெரிய கண்டுபிடிப்பாளராக ஆனார். கஷ்டம், தோல்வி, கேள்விப்பட்ட குறைச்சல் எதுவும் அவரை நிறுத்தவில்லை. அவர் சொன்ன புகழ்பெற்ற வரிகள்: அறிவுத்திறம் ஒரு விழுக்காடு தான், 99 விழுக்காடு கடின உழைப்பே. இன்னும் அவர் கண்டுபிடிப்பில் அற்புதங்கள் பார்ப்போம். தாமஸ் எடிசனின் முக்கியமான கண்டுபிடிப்புகள். மின்விளக்கு, கிராமபோன், முதல் முறையாக ஒலியை பதிவு செய்து மீண்டும் கேட்கும் கருவி. இதுவே இசைத்தட்டுகளின் ரெக்கார்ட்ஸ் தந்தை. கைனட்டோஸ்கோப், மக்கள் ஒருவர் பின் ஒருவர் திரையில் படம் காணும் முறையை உருவாக்கியது. சினிமா தியேட்டருக்கு முன்பே. எனவே தாமஸ் எடிசன் வாழ்க்கையில் 1093 கண்டுபிடிப்புகள் அதிகாரப்பூர்வமாக பதிவாகியுள்ளன. தன் கண்டுபிடிப்பிலும் தன் குடும்பத்திற்காக நேரத்தை செலவழித்தார். அவர் கண்டுபிடிப்பு காலத்துக்கும் நினைவில் நிற்கும்.